இருந்தாலும் நாங்க சொல்றோம், ஏன்னா நாங்க சொல்லுவோம் அடிக்கடி. நான் ஒரு தடவை சொன்னா
100 தடவை சொன்ன மாதிரி. நான் ஒரு தடவை சொன்னா
100 தடவை சொன்ன மாதிரி. நான் இப்பயே சொல்றேன் நான். ஓகேண்ணா, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. எல்லாருக்கும் வணக்கம். பாஷா படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப என்ஜாய்மெண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தலைவர் படம்னாலே சும்மா தானே, சொல்லவா தேவை? அதுல வேற எந்த மாற்றமும் இல்லையே. தலைவர்னா சும்மாவா? என் தலைவர் படத்தை வெயிட் பண்ணிட்டு இந்த பாஷா படத்தை வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தடவை சொன்னா இல்ல, பல தடவை சொன்னாலும் என் தலைவர் படத்தை வந்து நான் பார்த்துட்டே இருப்போம். இதுல எந்த மாற்றமும் இல்ல. தலைவர் தலைவர் தான். இந்த ரீ ரிலீஸ் தமிழ் சினிமாவில இல்ல, இந்தியன் சினிமாவில ரீ ரிலீஸ் தலைவர் படத்துக்கு மட்டும்தான் இந்த ஐப்பு வந்து ஜாஸ்தி வரும். இதுல எந்த மாற்றமும் இல்ல. தலைவர் தலைவர் தான். தலைவர் வழியில் நாங்கள், எங்கள் வழியில் தலைவர். எப்பவுமே அவர் வழியில தான் நாங்க போவோம், அவர் வழியில தான் நாங்க இருப்போம். இதுல எந்த மாற்றமும் இல்லை.
நீங்க சொன்னீங்க ஆட்டோ தொழிலுக்கு வந்து தலைவர் படம் பார்த்துதான் அப்படின்னு.
கண்டிப்பா தலைவர் பார்த்து தான் நான் ஆட்டோ தொழில ஆரம்பிச்சேன். 95ல தலைவர் படம் பாஷா படம் பார்த்ததுல இருந்து அப்ப வந்து எனக்கு வயசு சின்னது. அதனால 13 வயசுல 14 வயசுல அந்த படம் தலைவர் படம் பார்க்கணும். எங்க அப்பா கிட்ட போய் சண்டை போட்டு அந்த படத்தை பார்த்தேன். அன்னைக்கு நான் ஆரம்பிச்சேன். சரி, படிப்பு முடிச்சுட்டு நம்மளால படிப்பு தொடர முடியலன்னா ஒரு ஆட்டோ எடுத்தோம்னா தலைவர் பேரு கண்டிப்பா தலைவர் பேரு நம்ம யூஸ் பண்ணி தலைவர் எப்படி ஓட்டுறாரோ அந்த படத்துல அதே மாதிரி நான் ஆட்டோ ஓட்டி இங்க நல்லா சம்பாதிக்கணும். வாடகை ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கேன். இது நல்லா போயிட்டு இருக்கு. தலைவருடைய புண்ணியத்துல இது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தலைவருக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், எப்படி வேணாலும் வெயிட் பண்ணுங்க. வெயிட்டிங் பார் கூலி கூலி அதிரடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லோகேஷ் படத்தை தரமா எடுக்கிற, படத்தை தரமா எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏடா கூடமா அதெல்லாம் பண்ணிருந்தா லோகேஷ் ஏடா கூடமா ஆயிடுவாப்புல. இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே, உன் வாழ்க்கை உன் கையில் போட்டிருந்தாரு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி எது வரலாம் நான் என் சொந்த உழைப்புல நான் பண்றேன்.
ஆமா ஆமா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தானே இருக்கு. அடுத்தவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லைல்ல. நம்ம தலைவர் எப்படி சொல்றாரு, உன் வாழ்க்கை ஒண்ணு கேளுங்கன்னா அந்த வாழ்க்கை அப்படிதான் நம்ம போகணும். அதே பிரகாரம் தான் நடக்கணும். எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க சொல்லிட்டு அவங்க கூட இவங்க கூட அது கூட இது கூட சொல்லி நம்ம கேட்க கூடாதுல்ல. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குது. இதுல எந்த மாற்றமும் இல்லை.
அவர் வந்து ஒரு பாட்டு அப்படின்னு எடுத்தா ஏனோ தானோன்னு எடுக்காம ஒரு படம் மக்களுக்கு எம்ஜிஆர் மாதிரி எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கையை பிரிச்சுக்க அப்படின்னு பண்ணி பாடிப்பாரு. அது வந்து ஒரு அறிவுரையா இருந்தது. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமா இருந்துச்சு?
கண்டிப்பா அந்த எட்டு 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 மனசை வாழ்க்கை பிரிச்சுக்கின்றது அது உண்மைதாங்க. முதல் ஏட்டில் ஆடாதது விளையாட்டு அல்ல, இரண்டாம் ஏட்டில் கல்லாதது கல்வியும் அல்ல, மூன்றாம் ஏட்டில் செய்யாத திருமணம் அல்ல, நான்காம் ஏட்டில் பெறாதது குழந்தையும் அல்ல, ஐந்தாம் ஏட்டில் சுட்டாத உலகமும் அல்ல, ஆறாம் ஏட்டில் சுட்ட பெறாதது ஏதோ சின்ன அது ஓகே. அது மாதிரி ஒரு ஒரு எட்டு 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 மனசு பிரிச்சுக்கின்றது அன்னைக்கு பாடினாரு. அது கரெக்டா அதே மாதிரி நடக்குது. இதுல எந்த மாற்றமும் இல்லைங்க.
அன்னைக்கு பாஷா வந்தப்போ எத்தனை வாட்டி படத்தை?
நான் எனக்கு தெரிஞ்சு தலைவர் படத்தை வந்து பாஷா வந்து அப்ப எங்க அப்பா 2-3 வாட்டி தான் கூட்டிட்டு போய் காமிச்சாரு. அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் கட்டி அடிச்சு கட்டி அப்பப்போ போவேன். ஏன்னா அந்த மாதிரி படம் தமிழ் சினிமா இதுவரையும் வரல, இனிமேல வரப்போறதும் இல்லை. நாங்க ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப வெயிட்டிங்கா. அது கூலியில அதுல சாத்தியமாகுமா இல்லையான்னு அது தெரியும். கண்டிப்பா அது நடக்கும்.
இல்ல, இன்னைக்கு எவ்வளவு பேர் நடிக்கிறாங்க, ஆனா யாருக்குமே இப்படி ஒரு மவுசு இல்ல. திரும்ப வந்தாலும் இவ்வளவு கூட்டம் மறுபடியும் வருது, ஓடுது படம் அப்படின்றப்போ அவருக்கு கிடைச்சது யாரும் கிடைக்கல.
கண்டிப்பா அவருக்குன்னு போட்டி யாருமே இல்லைங்க. தலைவருக்கு போட்டி நான் தலைவர் தாங்க, கண்டி வேற யாருமே அதுல போட்டியா வர முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு காந்தங்க. ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார். தலைவர் போல யாரும் வர முடியாது. தலைவர் வந்து ஒரு காந்தக சக்தி. எங்களை எப்படி எந்த அளவுக்கு இழுத்து ரசிகர்களையும் பொதுமக்களையும் எப்படி இழுத்து ஒரு அரவணைச்சுக்கிறாரோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து அவரை ரொம்ப கொண்டாடுறாங்க. ஏன்னா அவருடைய ஆன்மீகம், ஆன்மீகம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆன்மீகத்தை வந்து நம்ம ரொம்ப நேசிக்கிறோம் தலைவரை. அது என்ன மாற்றம்னா அவரு ஒரு ஒரு தெய்வங்க எங்களுக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை, தெய்வமா இருக்கிற நான் தலைவர். அது ஏன்னே தெரியல, தலைவரை பார்த்தோன்னே எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தலைவரை பார்த்தோன்னே அது கரெக்டா அது கிளியர் ஆயிடுது.
கல்யாணம் எப்படி போகுது?
ஐயோ ரொம்ப சந்தோஷம். கல்யாண வீடுனா 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் அந்த பாட்டு வரும். ஆயுத பூஜைன்னா ஆட்டோக்கார ஆட்டோக்கார பாட்டு. ஒரே ஏதாவது ரிசப்ஷன்னா ஆசை 100 வகை வாழ்வு 100 அந்த பாட்டு போடுவாங்க. அதெல்லாம் தலைவருக்கு தான் சாட்சி, அதுதான் தலைவருக்கு தான் அமையும். இதுல யாருக்குமே எந்த மாற்றமும் இல்லை. எல்லாரும் வாங்க படத்தை பாருங்க. நான் ரொம்ப ஆர்வமா போயிட்டு இருக்கேன். ரீ ரிலீஸ் படம் தலைவர் படத்துக்கு மட்டும் தான் இந்த படம் ஐப்பா வருமா கட்டி வேற யார் படத்துக்கும் இது இந்த ஐப்பு வரவே வராது. பாபா கதம் கதம்.
ஆமா,
எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க?
இல்ல இது எப்பயுமே பாஷா வந்து ஒரு தலைவர் ஃபேன்ஸுக்கு எல்லாமே ஒரு ஸ்பெஷல் தான் எப்பயுமே. ஏன்னா இது ஒரு ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஒரு கமர்ஷியல் மூவிஸ். அதை வந்து இது வந்து ரிலீஸ் ஆன சாரி அப்படியே ஸ்டார்ட் பண்ணட்டுமா, கண்டினியூ பண்ணட்டுமா? அந்த இது ரிலீஸ் ஆன டைமே வந்து ஒரு தமிழ்நாடே ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருந்தது. படம் மட்டும் இல்ல, தலைவரோட வேற ஒரு பரிமாணமா பார்க்கவும் ஒரு பெரிய பெரிய ஒரு பரிமாணத்தை வந்து எதிர்நோக்கி இருந்தது தமிழ்நாடு அந்த காலகட்டத்துல. அந்த டைம்ல பாஷா மாதிரி ஒரு படமும் அதுல வந்த வசனங்களும் தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம தமிழ்நாடு மக்களையே பெரட்டி போட்டு எடுத்தது. அவங்க வந்து ஒரு புத்துணர்ச்சி இது ஆன மாதிரி ஆனாங்க பாஷா படம். அந்த அளவு ஒரு செல்வாக்கோட அந்த படம். அதுல என்ன ஸ்பெஷல்னா, எங்க அப்பா எங்க சித்தப்பா ஓட வந்து பார்த்தேன். இதுக்கு 12/12/12 அன்னைக்கு ஒரு ரிலீஸ் ஆச்சு. ரீசெண்டா 2017 அப்போ ஒரு மாஸ்டர் பண்ணி அனுப்புனாங்க. அப்ப என் ஒய்ஃபோட வந்து பார்த்தேன், அப்பா அம்மாவோட. இப்ப என் பையனோட வந்து பாக்குறேன். இதோட நாலாவது தலைமுறை இதே தலைவர் ஃபேன்ஸ், இதே டிஷர்ட். நான் எந்த அளவு ஆர்வமா இருந்தனோ படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த ரீ ரிலீஸ் பார்க்க அதே ஆர்வத்தோட என் பையன் வந்திருக்கான். இதுதான் அவரோட மேஜர் சக்சஸ். சக்சஸ்ன்னு சொல்ல முடியாது, ரஜினின்ற ஒரு ஐகானிக் ரஜினிகாந்த்ன்றது. அதனாலதான் எல்லாருமே இந்தியா முழுவதும் இல்ல வேர்ல்டு முழுவதும் அவரை பார்த்து பிரமிக்கிற விஷயம் இதுதான்.
அவர் என்ன படங்களை பாத்துருக்காங்க தலைவர்?
அவர் ஃபர்ஸ்ட் பார்த்த படமே 2.0 3 மாசத்துல கூப்பிட்டு போனேன். ரெண்டாவதா பார்த்த படம் பேட்டை 6 மாசத்துல. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன எல்லா படமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இல்லைன்னா ஈவினிங் ஷோ அந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் கூப்பிட்டு போறாரு.
பாஷா பாக்குறது அவர் என்ன ஆர்வமா இருக்கிறாரு அவருக்கு?
அவனோட ஃபேவரட் டைலாக்கே அதான் எல்லாரோட ஃபேவரட் டைலாக் மாதிரி தான். ஒரு தடவை பார்த்தா 100 தடவை, ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அதுதான் அவனோட டைலாக்கும். அவன் வரும்போதே பாஷா பாரு பாஷா பாருன்னு தான் பாடிக்கிட்டே வந்தான். அத மாதிரி அவனும் அவ்வளவு ஆர்வத்தோட தான் இருக்கான்.
நான் பிடிச்சிக்கிறேன் மைக்க. என்ன பிடிச்சிக்கிறேன். என்ன படம் பார்க்க வந்திருக்கீங்க?
பாஷா.
பாஷா டைலாக் சொல்லுங்க. ஒரு தடவை
ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொல்ல மாட்டேன்.
பாத்துருக்கீங்களா? ரஜினி சாரை பிடிக்குமா? பாத்துருக்கீங்களா அவர் படம் நிறையா பாத்துருக்கீங்களா?
நிறைய பார்த்துருக்கேன்.
படம் பாக்குறதுக்காக ஆர்வமா இருக்கீங்களா?
ஆமா.
பாஷா பாட்டு சாங் பார்க்கணும், பாஷா படம் பார்க்கணும்.
ஆமா.
நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
என்ன
நெக்ஸ்ட் மந்த் என்ன படம்?
கூலி.
கூலி. எங்க படிக்கிறீங்க? உங்க பேர் சொல்லுங்க. எங்க படிக்கிறீங்க?
வேலம்மாள்.
எங்க படிக்கிறீங்க?
வேலம்மாள்
பேர்
எந்த ஸ்டாண்டர்ட்?
ரித்திக் சாய்.
நிமிஷம். படம் பார்க்கறதுக்காக வந்துருக்கீங்க, பாஷா படத்துக்காக வந்துருக்கீங்க.
கிருத்திக் சாய்.
ஆமா.
செம்மையா ஆர்வமா வந்திருக்கோம் சார். நாங்க வந்து எவ்வளவு கஷ்டங்கள், நான் வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட், எல்லாருமே எப்படி வாழ போறோம் அப்படின்றது மனசுக்குள்ள இருக்கும். இருந்தாலும் நான் சின்ன பிள்ளைல இருந்து ரஜினி ரசிகர். ரஜினி சாரோட படம்னா ரொம்ப பிடிக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் எங்க அண்ணன் எல்லாம் தளபதி வரப்பெல்லாம் அவன் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு போட்டு லஞ்ச மாதிரி என்னை கூட்டிட்டு போ, தளபதி கூட்டிட்டு போன்னு உதயம் தேட்டர்ல போய் படம் பார்ப்பேன். ரொம்ப பிடிக்கும் அவர் படம்லாம். இதுக்கப்புறம் இப்போ எனக்கு கல்யாணம் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எப்படின்னா, நான் சிங்கிள் பேரண்டா ஆனதுனால அவரோட ஒரு ஒரு படத்துல வர, பேட்ட படத்துல வர எல்லா டைலாக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு பாட்டு வந்து நம்மள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணும். அந்த பாட்டெல்லாம் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போச்சு. உன் கையில எதுவும் இப்ப கிடைக்கலன்னா பெருசா ஒண்ணு கிடைக்க போகுது அப்படின்றத வந்து நான் மனப்பாடமா வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கஷ்டத்துலயும் இந்த டைலாக் வச்சுப்பேன். பாஷா படத்துல வர்ற டைலாக், உண்மையை சொன்னன்ற டைலாக், அவர் படம் பார்த்தாலே நான் நார்மலா இருக்க மாட்டேன்னா பாத்துக்கோங்க.
பாஷா உழைக்கிறீங்க, எவ்வளவு ஊக்கமா இருந்துச்சு அந்த படம்?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அந்த தங்கச்சி கேரக்டர்லாம் எனக்கும் வந்திருக்கும். ஏன்னா என் சின்ன வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தான். எனக்கு தான் கத்துக்கூட கத்துக்கூடன்னு சொல்லுவேன். நானும் 3ஆம் கிளாஸ்ல ஃபெயிலு. அந்த படத்துல இந்த டைலாக் வரப்ப அப்படியே மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரியே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய சீன் வந்து நல்லா இருக்கும். அவர் ஒரு மாணிக்கமா இருக்கிறப்பயும் சரி, அந்த பாஷா பாம்பேல இருக்கிறப்பயும் சரி, அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி மாசா வேற லெவல்ல பண்ணிருப்பாரு. அது அவரால் மட்டும்தான் முடியும். படையப்பாலையும் அப்படித்தான். எந்த ஒரு சீனை குடும்பத்துக்காக சரி, அந்த ஒரு ஃபைட்டுன்னு வந்துட்டா, அவரு சேலஞ்ச் வந்துட்டா, அதுல அவர் பண்ற எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு நமக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், போரே இருக்காது.
கல்யாண வீடு ஆட்டோக்காரர்.
கண்டிப்பா எனக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலு. இங்க இருக்கிற எத்தனையோ பேர் வந்திருக்காங்க ரசிகர்கள், அவங்களுக்கு தான் ஸ்பெஷல் இருக்கோ இல்லையோ, எனக்கு ஸ்பெஷலு. ஏன்னா நான் முந்தானுக்கு தான் எனக்கு ஆட்டோ வந்தது. நான் நிறைய நாள் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். பல ஆக்சிடென்ட், பல தள்ளி தள்ளி போய் எனக்கு இப்பதான் ஆட்டோ கிடைச்சிருக்கு. 3 நாள் கழிச்சு முதல்ல தலைவர் படம், அதுவும் ஆட்டோ படம், அதை நான் பார்க்க வந்திருக்கேன்றது ரொம்ப சந்தோஷம். இனிமே நான் வந்து நல்லா சம்பாதிக்கணும், அவரை போல குடும்பத்தை காப்பாற்றணும், அவர் சொன்ன நல்ல நல்ல கருத்தெல்லாம் மனசுல வச்சு நானும் நல்லா ஏர்ன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
நான் ஒரு தடவை சொன்னா அது 100 தடவை சொன்ன மாதிரி. வரட்டா?
பாட்டு நீங்க சொன்னீங்களா, பெண் புறா செம்மையா இருக்கு வாய்ஸ். என்ன பாட்டு எது வேணாலும்
செல்லு பார்த்து பாடவா? செல்லு போயிடுச்சு. அதான் செல்லு எடிட் பண்ணிருக்கலாம் ஒரு நிமிஷம். ரஜினி சாங். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம், என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பேன், என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பார்ப்பேன், அடே நண்பா உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம் உன்னை வெல்வேன், வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு கட்டத்துலயும் இந்த பாட்டை நான் பாடி என்ன மனசுல தேத்திக்குவேன், உற்சாகப்படுத்திக்குவேன்.
உற்சாகப்படுத்திக்கிறீங்க. இது இந்த ஆட்டோக்கார சாங்கே பாத்தீங்கன்னா
இலவசமா வரேம்மா, ஒரு அதெல்லாம் உன் குழந்தைக்கு ஒரு பேரு வச்சு தரேம்மா. நல்லா இருக்கும் அந்த லிரிக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். முந்தி வரும் பாரு, 3 சக்கரம் தேரு அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.